இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, நேர்த்திக்கடனை இறைவனுக்கு நிறைவேற்றாவிட்டால் தெய்வ குற்றம் வருமா, தெய்வத்தின் சாபத்திற்கு நம் குடும்பம் ஆளாகுமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கஷ்டம் அப்படின்னு வரும்போது இறைவனை வழிபாடு செய்து அந்த கஷ்டங்கள் தீர்றதுக்காக வேண்டுதல் வைக்கிறது, கஷ்டம் தீர்ந்தோன்ன சூழ்நிலை காரணமாக அந்த வேண்டுதலை நிறைவேற்றாமல் இருக்கிறது, இப்படிங்கிற இந்த சூழ்நிலையெல்லாம் மனிதர்களுக்கு ஏதாவது ஒரு கட்டத்தில் வரத்தான் செய்யும். இதை நேர்த்திக்கடன் பாக்கி இருக்குது அப்படின்னு சிலர் சொல்வாங்க. கடவுளுக்கு நேர்த்திக்கடன் செய்துக்கிட்டு அந்த நேர்த்திக்கடனை நிறைவேற்றாமல் போனால் தெய்வ குத்தம் ஆகுமா? இந்த நேர்த்திக்கடனை நிறைவேற்றாமல் இருக்கிறதுனால அடுத்தடுத்து நம்முடைய குடும்பத்துக்கு வரக்கூடிய பாதிப்புகளுக்கு அந்த தெய்வத்தின் சாபமும் கோபம்தான் காரணமா? இந்த சந்தேகம் உங்களுடைய மனசில் இருந்தால் இதை தெளிவுபடுத்துறதுக்கான ஒரு பதிவு தான் இது. ஒரு விஷயத்தை மட்டும் நாம் நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். எந்த தெய்வமும் நம்மக்கிட்ட வந்து கஷ்டம் வரும்போது என்னை வழிபாடு செய்யி அப்படின்னு சொல்கிறது கிடையாது. எந்த தெய்வமும் எனக்கு இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு கேட்குறதும் கிடையாது. எந்த தெய்வமும் நம்மக்கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்கறதும் கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கும் எல்லாமும் அந்த இறைவனுடையது தான். அந்த இறைவன் நமக்கு கொடுத்தது தான். அப்படி இருக்கும்போது எந்த தெய்வமும் நீ செய்து கொண்ட வேண்டுதலை நிறைவேற்றாத பட்சத்தில் கோபப்பட போகிறதும் கிடையாது. நீ எனக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்தால்தான் பதிலுக்கு பிரதிபலனாக நான் உனக்கு வரங்களை தருவேன் அப்படின்னு எந்த கடவுளும் என்றைக்குமே சொன்னது கிடையாது. நாம் நம்முடைய மன திருப்திக்காக இறைவனுக்கு இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு வேண்டிக்கிறோமே தவிர அவ்வளவுதான். வேண்டுதலை நிறைவேற்றாதன் மூலம் எந்த தெய்வமும் மனித பிறவிக்கு சாபம் கொடுக்கறது கிடையாது. அந்த அளவிற்கு இறைவன் பழிவாங்கும் குணம் கொண்டவரும் அல்ல. ஆனால் இதுக்காக நேர்த்திக்கடனை நிறைவேற்றாமல் விட்டுட்டா எந்த பாதிப்பும் நமக்கு வரவே வராது அப்படின்னு ஆணித்தரமாக அடித்து சொல்லிடவும் முடியாது. என்னங்க குழப்பமாக இருக்கா? நேர்த்திக்கடனை நிறைவேற்றாவிட்டா தெய்வ குத்தம் வருமா வராதா அப்படிங்கிற கேள்வி உங்கள் மனசில் எழுவது நல்லாவே புரியுது. நேர்த்திக்கடனை நாம் இறைவனுக்கு நிறைவேற்றாவிட்டால் அந்த இறைவனின் மூலம் நமக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனால் மனித தர்ம சாஸ்திரத்தில் நேர்மை, நாணயம், வாக்கு தவறாமை என்ற ஒன்றும் கட்டாயம் இருக்குது. மனிதராக பிறந்தவங்க சொன்ன வாக்கில் சரியாக இருக்கணும். அது கடவுளுக்கு கொடுத்த வாக்காக இருந்தாலும் சரி, மனிதர்களுக்கு கொடுத்த வாக்காக இருந்தாலும் சரி, நாணயத்தில் நாம் தவறும்போது நமக்கான தண்டனை நிச்சயம் கிடைத்தே தீரும். அதனால் நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் நம்முடைய வாயால் சொல்லணும். அப்படி ஒரு விஷயத்தை சொல்லிட்டோம் அப்படின்னா அதை செயல்படுத்தி முடிச்சிடணும். எப்பொழுதுமே வாக்கு தவறக்கூடாது, சொன்ன சொல்ல மாற்றக்கூடாது. இதுதான் நேர்மைக்கான அடையாளம், நல்ல மனிதனுக்கான அடையாளமும் கூட. நாம் நேர்த்திக்கடன் செய்யாவிட்டால் இறைவன் நமக்கு தண்டனை கொடுக்க போகிறது இல்லை. நாம் வாக்கு தவறியதற்கு, நாம் நேர்மை இல்லாமல் நடந்துக்கிறதுக்கு தர்ம சாஸ்திரத்தின்படி நமக்கு தண்டனை கொடுக்கப்படும். இதுதான் உண்மை.
இதைத்தான் நாம் இறைவன் நம்மை தண்டித்து விட்டதாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ எல்லாருக்கும் புரிய வரும்னு நினைக்கிறேன். இறைவன் என்பவர் நேர்மையில், உண்மையில், நம்பிக்கையில், வாக்கு தவறாமையில், தர்மத்தின் அடிப்படையில் தான் இந்த பூமியில் இருக்காங்க. பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதை நீக்கி அடுத்தடுத்த வெற்றி படியில் நாம் காலடி எடுத்து வைக்கணும்.